Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் போட போகிறோம். பாருங்கள், ஒரு 9 நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது 3 பேரும் சாப்பிட்ற அளவு. அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சமாக இஞ்சி. ஏன்னா இஞ்சி எலுமிச்சம்பழமும் ரொம்ப சேர்க்கக்கூடாது. காலையில் வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. காலையில் குடித்தோன்னே ஒரு மாதிரியாக வயிறெல்லாம் போட்டு அப்படியே பரட்டுற மாதிரி இருக்கும். அது ஒன்றுமே செய்யாது, உடம்புக்கு அவ்வளவு நல்லது. நமக்கு உடம்புல எல்லா கொழுப்புகளையும் அப்படியே கரைச்சிரும். காலையில் எல்லாருமே நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நெல்லிக்காயை இந்த மாதிரி மிக்சியில் போட்டுக்கிறோமோ, இந்த மாதிரி நறுக்கிடணும். நறுக்கி போட்டாச்சு. இப்போ நம்ம எலுமிச்சம்பழத்தை நறுக்கிக்கிறோம். இப்போ நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. காலையில் எல்லாருமே நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.